Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பிரிவும் பரிவும். மாமியார் இப்படிலாம் கூட யோசிப்பாங்களா, இல்லை இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா? இந்த கதையில் இந்த மாமியார் அப்படி என்னதான் பண்ணாங்க கேட்கலாமா? பிரிவும் பரிவும். கதவை திறந்தவள் வாசலில் நிற்கும் அக்காவை பார்த்து மலர்ந்தாள். வா அக்கா, வர்றேன்னு ஃபோன் கூட பண்ணல, திடீர்னு வந்து நிற்கிற. குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதான் உன்னை பார்த்துட்டு இரண்டு நாள் உன்னோடு இருந்துட்டு அப்படியே கிராமத்துக்கு போகலான்னு புறப்பட்டு வந்தேன். கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்த லக்ஷ்மியின் மகள்கள் இருவரும் பெரியம்மாவிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்பினர். காப்பியுடன் வந்த லக்ஷ்மி அக்காவின் அருகில் உட்கார்ந்தாள். என்ன லக்ஷ்மி, எப்படி இருக்க? குடும்பம் எப்படி போயிட்டு இருக்கு? பெரிய மகள் கட்டி கொடுத்தவ எப்படி இருக்கா? முகுந்தன் மஸ்கட்டிலிருந்து அடிக்கடி பேசுறானா என்று கேள்வி மேல் கேள்வியாக கேட்டாள். உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் நல்லா இருக்கும். குடும்பம் சந்தோஷமா நிம்மதியா போயிட்டுருக்கு. மூணு பெண்களை பெத்து வச்சிருக்கேன். எப்படி கரையேத்த போறோம்னு கவலைப்பட்டேன். முகுந்தன் அந்த கவலையை தீர்த்து வச்சிட்டான். பெரியவளுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. இந்த இரண்டு பேருக்கும் படிப்பு முடிஞ்சதும் நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா என் பொறுப்பு முடிஞ்சிடும். உன் மூத்த பிள்ளை முகுந்தன் தங்கச்சிங்க கல்யாண பொறுப்பை ஏத்துக்கிட்டு வேலை பார்த்து சம்பாரிச்சு கொடுக்கறான். இப்படி ஒரு பிள்ளை பிறக்க நீ கொடுத்து வச்சிருக்க. ஆமா, எங்க உன் மருமகளை காணோம்? அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா? இல்லக்கா, இங்க தான் இருக்கா. மாடி ரூம்ல குளிக்கிறா போலிருக்கு. இன்னும் அரை மணி நேரத்துல கீழே வந்துடுவா. குளித்து முடித்த மதி மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். சுமதி, பெரிய அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்கா பாரு. அவளை பார்த்து புன்னகைத்து வரவேற்றாள். சரி சுமதி, நீ போய் சாப்பிடு, உனக்கு பசி தாங்காது. டேபிள்ல ஹாட் பேக்ல இட்லி சூடா இருக்கு. நானும் அக்காவும் அப்புறம் சாப்பிட்றோம். சுமதி எழுந்து உள்ளே செல்ல அவர்களையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் லக்ஷ்மியின் அக்கா. சாயந்தரம் காலேஜ் விட்டு வந்த நாத்தனார்களுடன் அரட்டை எடுத்தபடி சுமதி ஹாலில் உட்கார்ந்திருந்தாள். லக்ஷ்மி சமையலறையில் இரவு உணவு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். லக்ஷ்மி, என்ன நீ மட்டும் சமையலறையில் ஒண்டியா வேலை பார்க்குற? உன் மருமகளை துணைக்கு கூட்டிக்க கூடாதா? எதுக்குக்கா, பெருசாக ஒன்றும் வேலை இல்லை, டிஃபன் தானே. இதோ சட்னி அரசா வேலை முடிஞ்சிடும். நீயும் போய் ஹாலில் உட்காரு, இப்போ வந்துடுறேன். இருக்கட்டும் லக்ஷ்மி, அந்த வெங்காயத்தை எடு, நறுக்கி தரேன். அங்கு வந்த சுமதி, அத்தை ராத்திரிக்கு தோசை தானே, கார சட்னி கொஞ்சம் செஞ்சிடுங்க, தோசைக்கு பொருத்தமாக இருக்கும் என்றாள். சரி, உனக்கு பிடிச்ச கார சட்னியும் ரெடி பண்ணிடுறேன். மணி ஏழாச்சு, நீ பார்க்குற சீரியல் போட்டிருப்பான். நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க, இதோ போறேன். ஹாலை நோக்கி வேகமாக சென்றாள். எந்தவித பொறுப்பும் இல்லாமல் வீட்டில் சந்தோஷமாக வளைய வரும் மருமகளையும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மாமியாரையும் பார்க்க பார்க்க லக்ஷ்மியின் அக்காவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்று மாலை லக்ஷ்மியின் மகள்களும் சுமதியும் சினிமாவுக்கு சென்றிருக்க தங்கையுடன் தனிமையில் இருக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. லக்ஷ்மி, நீ குடும்பம் நடத்துகிற விதமே சரியில்லைன்னு தோணுது. உன் மகள்கள் படிக்கிற வயசு, கல்லூரிக்கு போறாங்க, குடும்ப பொறுப்பு இல்லை, படிக்க டிவி பார்க்கன்னு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா உன் மருமக சுமதி கல்யாணமானவள், உனக்கு உதவியாக இருக்க வேண்டியவள். ஆனா அவளும் உன் மகள்களை போல எந்த வேலையும் செய்யாமல் வளைய வரா. நீயும் அவளை எந்த வேலையும் சொல்லாம கையில வச்சு தாங்குற. இப்படி இருந்தா கடைசி வரைக்கும் நீ ஒரு ஏமாளியா இந்த குடும்பத்துக்கு உழைச்சிட்டு இருக்கணும். மருமகளுக்கு பொறுப்பை சொல்லி கொடு, வேலைகளை செய்ய சொல்லி பழக்கு. நாளைக்கு முகுந்தன் வந்தா குடும்பம் நடத்த வேண்டாமா? நீ அளவுக்கு மீறி மருமகளுக்கு இடம் கொடுக்கறன்னு எனக்கு தோணுது. இல்லக்கா, நீ மேலோட்டமாக பார்க்கறதால உனக்கு இப்படி தோணுது. சுமதி ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் அவளை வேலை செய்ய விடாம வச்சிருக்கேன். அவ வயசையொத்த என் மகள்களோடு அவ சந்தோஷமா இருக்கட்டுங்கிறது தான் என் விருப்பம். நான் அவளுக்கு ஒரு மாமியாராக இல்லாம ஒரு தாயாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவளும் என்ன அம்மா ஸ்தானத்துல தான் வச்சிருக்கா. மருமக மேலையும் அன்பும் பாசமும் இருக்க வேண்டியதுதான். ஆனா நீ அவளுக்கு அளவுக்கு மீறி இடம் கொடுத்துருக்க. ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன், எடுத்துக்கிறதும் விட்டுறதும் உன் விருப்பம். அக்கா, நீ இந்த விஷயத்தை சுமதியின் நிலையிலிருந்து பார்த்தா நான் அவளை நடத்துகிற விதம் உனக்கு தப்பா தோணாது. நீ ஒன்றை புரிஞ்சுக்கணும். கல்யாணமான சுமதி தன் கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கா. நல்லது நடப்பதற்காக தன் சந்தோஷங்களை தியாகம் செய்து தன் மனசில் இருக்கிற அந்த பிரிவை வெளிக்காட்டாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த பெண்ணை நாம் எந்த விதத்திலையும் காயப்படுத்தக்கூடாது. கல்யாணமான புது ஜோடிகள் சந்தோஷமாக வெளியே போவதை வருவதை பார்க்கும் அந்த பெண்ணின் மனம் அந்த சுகங்களுக்காக ஏங்கும். இதெல்லாம் அவ குடும்பத்துக்காக செய்கிற தியாகம். அவளோட தியாக உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவ மனசுக்கு இதமா நடப்பது தான் என் கடமைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப சொல்லுக்கா, நான் என் மருமகளை கையில வச்சு தாங்கிறது தப்புன்னு சொல்றியா? கண் கலங்க பேசும் தங்கையை பார்த்தவள், நீ சொல்றதன் அர்த்தம் எனக்கும் புரியுது லக்ஷ்மி. சுமதியை நீ இப்படியே கடைசி வரை மகளாக நினைத்து அன்பாக நடத்தி சந்தோஷமாக வச்சுக்க. தங்கையை பார்த்து உண்மையான புரிதலுடன் சொன்னாள் லக்ஷ்மியின் அக்கா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக மாமியார் மருமகன்னாவே சண்டை தான் வரும், ஒத்து வராது அப்படின்லாம் சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த மாமியார் ரொம்பவே கிரேட் இல்லை? ஆனால் இந்த மாதிரி மருமக மனசை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட மகள்களோட ஈடு செஞ்சு அந்த பொண்ணையும் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குல்ல? அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.